இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: நல்ல ஆயரும் தீய ஆயரும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 10 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நல்ல ஆயர் பற்றிய இவ்வுவமைக்கு பின்னணியாக இருப்பது எசேக்கியேல் இறைவாக்கினரின் 34ஆம் அதிகாரம். அங்கு ஆடுகள் மீது கவலையற்ற ஆயர்கள் காட்டமான தாக்குதலுக்கு உள்ளாகிறார்கள். இறைவன் ஆயர்களை, தலைவர்களை பார்த்து, நீங்கள் கொழுப்பானதை உண்டு ஆட்டு மயிராடையை உடுத்தி மந்தையில் சிறந்தவற்றை அடிக்கிறீர்கள், மந்தையையோ மேய்ப்பதில்லை. நீங்கள் நலிந்தவற்றை திடப்படுத்தவில்லை, பிணியுற்றவற்றிற்கு குணமளிக்கவில்லை, காயமுற்றவற்றிற்கு கட்டுப்படவில்லை, வழி தப்பியவற்றை திரும்ப கூட்டி வரவில்லை, காணாமல் போனவற்றை தேடவில்லை. எனவே தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: என்மேல் ஆணை, என் மந்தை கொள்ளையிடப்பட்டது, எல்லா காட்டு விலங்குகளுக்கும் இரையானது. என் ஆயர்கள் என் மந்தை மேய்க்காமல் தாங்களே மேய்த்து கொள்கிறார்கள். எனவே அவர்களுக்கு எதிராக இருக்கிறேன் என மந்தை அவர்களிடமிருந்து திரும்ப பெற்றுக்கொள்வேன். மந்தை மேய்ப்பினின்று அவர்களை நீக்கிவிடுவேன். புதிய தலைமை, நல்ல தலைமை. புதிய தலைமையின் மூன்று பண்புகள் இவ்வதிகாரத்தில் முன்னணிப்படுத்தப்படுகின்றன. ஒன்று, மக்களை நன்கறிதல். இரண்டாவது, பாதை தெளிவாக தெரிதல். மூன்றாவது, பாதுகாக்க முன்வரல். மக்களை நன்கு அறிதல். தலைவர்கள் மக்களை நன்கு அறிந்தவராயிருக்க வேண்டும். பேர் சொல்லி அழைத்தல் என்பது மக்களை முழுமையாக அறிந்திருப்பதை குறிக்கிறது. இரண்டாவது, பாதை தெளிவாய் தெரிதல். மக்கள் வழிநடக்க வேண்டிய பாதை தலைவருக்கு தெளிவாய் தெரிந்திருக்க வேண்டும். பாலை நிலத்திலே பாதை தெளிவில்லாது ஆடுகளை நடத்தி சென்றால் அவைகள் பெரும் பாதிப்புக்குள்ளாகும். தண்ணீரும் பசும் புல்லுமின்றி அவை சாக நேரிடலாம். அதுபோல பார்வையும் பாதையும் தெளிவில்லாத தலைமை ஆபத்தானது. மூன்றாவது, பாதுகாக்க முன்வரல். மக்கள் பாதிக்கப்படும் போது தலைவர் மக்களை பாதுகாக்க வல்லவராக இருக்க வேண்டும். ஆடுகளுக்கு ஓநாயும் வேறு பல வகையான ஆபத்துகளும் பாதிப்பு ஏற்படுத்துவது போல மக்கள் வாழ்வை பல்வேறு புதிய புதிய தீய சக்திகள் பாதித்து கொண்டே இருக்கின்றன. அவற்றை இனங்கண்டு அவற்றால் ஏற்படும் பாதிப்பை உணர்ந்து அவற்றிலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டியது தலைவனின் தலையாய பொறுப்பு. அன்பார்ந்தவர்களே, திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் தவிர வேறு எதற்கும் திருடர் வருவதில்லை என் ஆண்டவரின் சொற்களை இன்று தியானிப்போம். இயேசு தன்னை நல்ல ஆயன் என்று அழைத்தார். தனக்கு முன்பு வந்தவர்கள் திருடரும் கொள்ளையரும் என்று அறிவித்தார். தனக்கு பின்பு வருபவர்கள் அவ்வாறே என்று இயேசு சொல்லவில்லை. ஆனால் இன்று ஆடுகளை திருடும் திருடர்கள் பலரை நாம் சந்திக்கிறோம். ஒன்று, கத்தோலிக்க திரு அவையிலிருந்து நம்பிக்கையாளர்களை திருடி செல்லும் பிற சபையினர். ரெண்டு, இறை பற்றிலிருந்து உலக பற்றிற்கு நம்மை திருட வரும் ஊடகங்கள். மூன்றாவது, இவ்வுலகமே அனைத்தும் என்னும் மாயை விதைத்து நம்மை மயக்கும் உலக இன்பம். இப்படி பல வகையில் இறைவனின் ஆடுகளாகிய நம்மை பிரித்து அழைத்து செல்ல இவை வருகின்றன. இவற்றிடம் நாம் விழிப்பாயிருப்போம். ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளார். உண்மை ஆயனாம் இயேசுவிடம் நம்மை ஒப்படைப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் நல்ல ஆயனை பின்தொடர்கின்றேனா? தீய ஆயர் மத்தியில் நான் எச்சரிக்கையாக வாழ்கின்றேனா? நல்லாயன் இயேசுவின் சவால் நிறைந்த வாழ்வை நான் ஏற்றுக்கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நல்ல ஆயரை பின்தொடரும், தீய ஆயர் மத்தியில் எச்சரிக்கையாக வாழவும், இயேசுவின் சவால் நிறைந்த வாழ்வை ஏற்றுக்கொள்ளும் வரம் தாரும். ஆமீன்.